சென்னை பிரதான சாலையான மதுரவாயல் சாலையில் போக்குவரத்து போலீசார் ஜீரோ விபத்து திட்டம் குறித்த செண்டை மேளம் வாசித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சென்னை முழுவதும் ஹீரோ விபத்து திட்டம் என்ற பெயரில் விபத்துகளை தடுப்பதற்காக போக்குவரத்து போலீசார் பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு இந்த திட்டத்தின் எதிரொலியாக விபத்தினால் ஒரு உயிர் பலி கூட இல்லாத முழு நாள் சென்னையில் கடந்தது. இதனால் திட்டத்தினை மேலும் மக்களிடம் விழிப்புணர்வு செய்ய சென்னை போக்குவரத்து காவல் ஆணையரகம் முடிவு செய்துள்ளது. அதன்படி சென்னை மதுரவாயல் ஏரிக்கரை சிக்னலில் போக்குவரத்து போலீசார் இன்று வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு செய்தனர். போக்குவரத்து ஆய்வாளர் ராமதுரை தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை உதவி ஆய்வாளர் ரமணகாந்தி ஒருங்கிணைப்பு செய்தார். அப்போது வாகன ஓட்டிகளின் கவனத்தை செண்டை மேளம் வாசிப்பின் மூலம் ஈர்த்து அவர்களுக்கு ஜீரோ விபத்து குறித்த விழிப்புணர்வு நோட்டீஸ் வழங்கப்பட்டது. மேலும் வாகனம் ஓட்டும் போது செல்போன் பயன்படுத்த வேண்டாம் எனவும் இருசக்கர வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் அணியுமாறும் அறிவுரைகள் வழங்கப்பட்டன. வரும் ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை தினமும் இதுபோன்ற விபத்து குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் என போக்குவரத்து போலீசார் தெரிவித்தனர்.